கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாலிப நாட்களும் நிலையானதல்ல, இளமை தோற்றமும் நித்தியமானதல்ல. எப்பொழுது நம்மை விட்டு உதிர்ந்து போகும் என்று தெரியாத ஒன்று. பூவுக்கு ஒப்பான இந்த வாலிபம் என்றும் நிலையானது என்று எண்ணி தன் வாழ்க்கையே அழித்து போடுகிற வாலிப பிள்ளைகள் ஏராளமான பேர் உண்டு. அன்பு வாலிப பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? பிரசங்கியின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், உன் வாலிப நாட்களிலே உன் சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும் என்று. இன்றைக்கு நீங்க யாரை நினைத்து கொண்டிருக்கிறீங்க? இயேசுவை நினைப்பதற்கு நேரம் இல்லை, விருப்பம் இல்லை, வாஞ்சையும் இல்லை. ஆனால் இன்றைக்கு வேறு யாரை வேண்டுமானாலும் நினைப்பதற்கும் நினைத்ததை செய்வதற்கும் நேரம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, வாஞ்சை இருக்கிறது இல்லையா? ஒன்று மட்டும் நினைத்து கொள்ளுங்கள். அவர் ஏன் வாலிப நாட்களில் சிருஷ்டிகரை நினைக்க சொன்னார் தெரியுமா? அதே வசனம் தான் சொல்லுகிறது, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்பதாக. வாலிப நாட்களில் தான் பிசாசானவன் தந்திரமாக அவர்களை எப்படியாகிலும் வஞ்சித்து பாவமான வலைகளுக்குள் சிக்க வைத்து அழிக்க வேண்டும் என்று நினைப்பான் அல்லவா? எனவேதான் சிருஷ்டிகர் சொல்லுகின்றார், பிசாசானவன் உன்னை வஞ்சிக்கும் முன்பதாக தேவனை நீ நினைத்து அவருடைய வழிகளில் வாழ்வாயே ஆனால் உன் எதிர்காலம் பாதுகாக்கப்படும், ஆசீர்வாதமானதாக இருக்கும், சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனை மறந்துவிட்டு நீ தேவனுக்கு விருப்பமற்ற வழிகளில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தீங்கு நாட்கள் உன் வாழ்வை பற்றி கொண்டு உன் எதிர்காலத்தை எப்படியாகிலும் இருட்டுக்குள் அடைத்து வைத்து ஒன்றும் இல்லாததாக அழிக்க வேண்டும் என்று அவன் துடிக்கையில் நீயே அதில் போய் விழுந்து விடுவாயே ஆனால் உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாமல் போய்விடும். எனவேதான் தேவன் சொல்லுகின்றார், வாலிப நாட்களிலே தேவனை தேடு, ஜெபம் பண்ணு, வேத வசனங்களை அதிகமாக தியானித்து அதன்படி வாழ்வதற்கு உன் வழிகளை ஒப்புக்கொடு என்று. நமக்கு தான் அதற்கு விருப்பம் இல்லை அல்லவா? ஆலயத்திற்கு அழைத்தாலும் எனக்கெல்லாம் டைம் இல்லை, எனக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் தான் தூங்குறதுக்கு டைம் கிடைக்குது, don't disturb. அம்மா அப்பா கிட்ட கோவப்பட்டு பேசுறீங்க இல்லையா? இன்னும் வீட்டில் குடும்ப ஜெபத்துக்கு அழைத்தா எங்களுக்கு ரொம்ப தூக்கமாக வருது, இல்லை எங்களுக்கு ஹோம்ஒர்க் இருக்குது, எங்களுக்கு வேற ஒர்க் இருக்குது, ஆன்லைனில் கிளாஸ் இருக்குது, அதற்கும் ஏராளமான பொய்களை சொல்லி அதை விட்டு விலகி ஓடுவது. வேத வசனங்களை படிக்க சொன்னால் அதில் படிக்க என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்குது, இதை படித்து என்ன பண்ணுறதுக்கு, வேறு வழியின்றி சும்மா எடுத்து வைத்திருக்கிறவர்களும் உண்டு, வேதத்தை திறந்து பார்க்காத வாலிபர்களும் எண்ணற்றோர் உண்டு இல்லையா? அன்பு வாலிப பிள்ளைகளே, இதே நீங்கள் தேவனுடைய கரத்திலிருந்து நன்மையை நீங்களே இன்றைக்கு வேண்டாம் என்று உதறிவிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு உங்க கூட இருக்கிற உங்க கேர்ள் ஃப்ரெண்ட், உங்க பாய் ஃப்ரெண்ட் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாங்களா? அவங்க இந்த உலகத்துல எல்லா விதமான ஆசைகளையும் இன்பங்களையும் எளிமையாக கொடுப்பது போல கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தின் விஷத்தை உங்களுக்குள் இறக்கி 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 ஆத்துமாவை பாதாளத்துக்கு கொண்டு போவதற்கு எல்லா ஆயத்தங்களையும் செய்து கொடுப்பார்கள். நீங்களும் கூட அதிலே பங்கெடுத்துக் கொள்வதினால். ஆனால் அது மாயையானது என்பதை உணர்ந்து இயேசுவுக்கு பின்பதாக ஓடி வந்தால் உங்கள் ஆத்துமா இன்றைக்கு ரட்சிக்கப்படும் என்பதனை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு வாஞ்சை இல்லை, 5 நிமிஷம் ஜெபம் பண்றதுக்கு கூட விருப்பம் இல்லை. ஆனா மணிக்கணக்கா உட்காந்து சேட் பண்றீங்க, பேசுறீங்க, அரட்டை அடிக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்தா பேசினா அவங்க கூட வெளியே போனா டைம் போறதும் தெரியல, டேஸ் போறதும் தெரியல, இப்படி ஆகிருச்சு இல்லையா? வேண்டாம் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் மிகவும் சந்தோஷமானதாக இருக்கும். நீங்களே நினைப்பீங்க, எங்க அம்மா அப்பா கூட இவ்வளோ பாசமா பேச மாட்டாங்க, எப்ப பாரு அட்வைஸ் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, ஆலயத்துக்கு அழைப்பாங்க, வேதம் வாசிக்க சொல்லுவாங்க, இப்படி இரு அப்படி இரு என்று 1000 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஆனா என் பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னா என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்கிட்ட எவ்வளோ பாசமா இருக்காங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுக்குறாங்க, என்னை வெளியே கூட்டிட்டு போறாங்க, என்கிட்ட பாசமா பேசுறாங்க, என்னோட டிப்ரெஷன் ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாத்துக்குமே ஒரு ரிலீஃபாக என் கூட எல்லாத்துக்குமே சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் தான் இப்போ யோசிக்க வைக்கும். நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தா எங்கள் வாழ்க்கை அவ்வளோ பிரைட்டாக இருக்கும்னு யோசிப்பீங்க. ஆனால் நீங்கள் தெரியல, காணல் நீராக அது கடந்து போகும் என்று. அன்பு வாலிப பிள்ளைகளே, இயேசுவை மறந்து உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கோடீஸ்வரன் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு சௌந்தரியவான், அழகுள்ளவர், ஆடம்பரமானவர்கள் வந்தாலும் சரி, இயேசு இல்லாத வாழ்க்கை அது வெறுமையான வாழ்க்கை. இயேசுவின் ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கையில் எந்த நன்மையுமே நிரந்தரமாக தங்கி இருக்காது. அவர் இருக்கின்ற வாழ்க்கையில் தான் சமாதானம் இருக்கும், சுகம் இருக்கும், நன்மை இருக்கும், எல்லாமே பாதுகாப்பானதாக அமையும். ஆனால் இயேசுவை மறந்து உன் வாலிப நாட்களில் பிசாசானவனுக்கு இடம் கொடுத்து பிசாசனுடைய விருப்பங்களுக்கு கீழ்ப்படிந்து இயேசுவின் சித்தங்களுக்கு முரண்பாடாக வாழ்ந்து கொண்டிருப்பாயே ஆனால் உன் எதிர்காலம் இயேசுவின் கரத்தில் இல்லை. நீ அவனுடைய கையில் கொடுத்தபடியினால் உன் எதிர்காலத்தில் பலவிதமான தீமைகளை தான் நீ சந்திக்க நேரிடும். மறந்து போகாதே. ஏனெனில் இன்னைக்கு அநேக வாலிபர்கள் வாலிப நாட்களில் இயேசுவை மறந்து தன் இஷ்டம் போல போன காரணத்தினால் இன்றைக்கு சொல்லி அழுவாங்க, நான் அன்னைக்கு இயேசுப்பாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தால், அவர் சொன்ன வார்த்தை எனக்கு எச்சரிப்பு வந்த பொழுது நான் செவி கொடுத்திருந்தால் இன்றைக்கு என்னுடைய எதிர்காலம் இப்படி இருந்திருக்காது, இன்றைக்கு நான் இப்படி கண்ணீர் வடித்திருக்க மாட்டேன், இன்றைக்கு நான் இப்படி ஒரு கஷ்டத்துல இருந்திருக்க மாட்டேன், இன்றைக்கு நான் இப்படி தரித்திரத்துல கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன், இன்றைக்கு நான் இப்பேற்பட்ட ஒரு நெருக்கத்தின் மத்தியில மாட்டி இருக்க மாட்டேன். ஆனால் இப்ப நான் உணர்கிறேன் என்று அடிபட்ட பிறகு வருந்துகிற பிள்ளைகள் அநேகம் இருக்கிறார்கள் எனக்கு அன்பானவர்களே. எனவே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், வாலிப பிள்ளையானாலும் வாலிப மகன் யாரானாலும் சரி, உங்க வாழ்க்கையில இயேசுவை அறிகின்ற ஒரு தருணம் கிடைத்திருக்கிறது. யார் மூலமாக? உங்க பெற்றோர் மூலமா, நண்பர் மூலமா, இல்லை ஏதோ ஒரு மூலமா, அதை நீங்க விட்டுறாதீங்க. இயேசுவை உண்மையா தேடுங்க, உண்மையா அவரை பற்றி கொள்ளுங்க, அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. உங்க விருப்பத்துக்கு ஏசப்பா இதுதான் வேணும்னு கேட்காம உங்க விருப்பத்தின்படி எனக்கு செய்யும் என்று உங்களுடைய எல்லா விதமான காரியங்களையும் வாழ்க்கையும் அவர் கரத்துல ஒப்பு கொடுத்து நீங்கள் இயேசுவுக்கு பிரியமானவர்களாக வாழுவீர்களே ஆனால் நிச்சயமாக தேவன் உங்களையும் உங்கள் எதிர்காலத்தையும் தேவன் ஆசீர்வாதமாக அமைய பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, வாலிபம் மாயையப்பா, இளவயதும் நிரந்தரமானது அல்ல. ஆனால் உம்மோடு கூட செலவிடுகின்ற நேரங்களும் சரி, உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்கின்ற நாட்களும் சரி, அது தேவனுடைய சமூகத்தில் நினைவாற்றலாக எப்பொழுதுமே இருக்கும் என்றும் பரலோக ராஜ்யத்தில் வந்து சேருவதற்கு இவைகளே அதற்கு காரணமாக இருக்கும் என்றும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம் ஐயா. எனவே வாலிப நாட்களிலே எங்கள் பெற்றோருக்கு மறைமுகமாகவோ இல்லை எங்களை நம்பினவர்களுக்கு துரோகம் செய்தோ உமக்கு விரோதமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பாவங்களையும் அப்பா தீமைகளையும் தேவன் தயவாக மன்னித்து இனி முதற்கொண்டு வாலிப நாட்களில் சிருஷ்டிகராகிய உம்மை நினைத்து உமக்கு பயந்து நாங்கள் நண்பர்களுக்காக வாழாதபடி, இந்த உலக மனுஷர்களுக்காக வாழாதபடி, மாயையான அன்புகளுக்கு ஏங்கி வாழாதபடி உம் ஒருவருக்கு சாட்சியாக உம் ஒருவருடைய சித்தத்தை செய்து உம் ஒருவருடைய வழிகளை பின்பற்றி வாழுகின்ற பலனையும் ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து கர்த்தர் தாமே எங்களை நடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.